Nuresh, கள்ளன் ஒருத்தன் பிடிபட்டான். How to say in English?
Don't steal from people.
Don't steal from people, yeah? Give sadaqah from your own money.
Mm.
Say to the world.
<laughs> Don't steal from people.
Yeah. Give sadaqah from your earning, halal earning. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அல்லாட்டேந்து அப்படி அகப்படாட்டியும் அல்லாட்டேந்து தப்பே இல்லாது.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா? சரி, ஏதாச்சும் ஒரு பெரிய ஐடியா ஒண்ணு சொல்றா.
இப்படி செஞ்சா என்ன?
என்னது?
பேசாம வீட்டு வீட்டுக்கு வரி கட்டுருவோம்.
வரியா? என்ன சொல்லி கேக்குறது?
கோவில் கட்ட போறோம்னு வரி கேட்போம். கொடுத்தாங்கன்னா நெட்டுக்கு வசூல் பண்ணி ஒரு வாரத்தை ஓட்டலாம்ல.
அருமையான ஐடியா இருக்கா? வாடா போவோம்.
எங்க போறீங்க?
வரி வாங்க.
இந்த யானை இங்க இருந்தானே வந்துச்சு, அப்ப இந்த வீட்டுல இருந்தே ஆரம்பிப்போம்.
இந்த கெட்டப்ப வச்சு பெருசா செட்டில் ஆயிருக்கும். ஓகே இப்ப என்ன பண்றீங்க?
ஓகே.
இந்தா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு அண்ணனுக்கு ஏதாச்சும் வாங்கி வாங்க. பசிக்குது.
ஏங்கண்ணே எப்படி காசு?
சலூன் கடைக்காரன் சட்டையை கட்டி போட்டுருந்தான். லைட்டா உள்ள கையை விட்டு ஒரு ஐநூறு சிக்கிச்சு. அதுலயே முடி வெட்ட காசை கொடுத்து சாப்பாடு கேர் பண்ணியாச்சு.
கிங்கினே நீங்க. நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
நாங்க எப்ப தொழில் கத்துக்க போறோமோ?
சீக்கிரம் கத்துறேன்டா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. ஓடு, ஓடு, ஓடு,
சரிண்ணே சரிண்ணே.
சூடா வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்கடா. டேய் அப்பா, நம்ம தொழில் திறமையை பார்த்து இவங்களே கண்ணு வைக்கிறாங்க. ச்சே, ரொம்ப இந்தாங்களா ஆளுக்கு ஐம்பது ரூபா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க. ஐம்பது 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 பிடிங்க. கம்பெனிக்கு ஐம்பது.
ஏய் பட்டி தரேன், என்ன ஐம்பது ரூபாய் தரேன். நான் ஒரு கோயிலுக்குள்ள போய் வந்தேன்னா கொலுசு நகையோட வருவேன்.
சாவி இல்லாமலே பூட்டை திறந்து வீட்டையே முங்காம் போடுறவனா?
அண்ணே, நான்லாம் ஒரு நாளைக்கு இருநூறு பாக்கெட்ல பிளேடு போறேனே. கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி உசுர கொடுத்து நடிச்சுக்கிறேன். கொய்யால ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன்.
அவ்வளவுதான் தம்பி, போடா.
இங்க பாரு திருக்கோசு, அடுத்த வாட்டில அந்த சில்லறைக்கெல்லாம் நாங்க நடிக்க மாட்டோம்.
என்னடா? ஆ, அப்ப வண்டியும் பெருசா இருக்கு, பரவாயில்லையா?
அமௌண்ட் பெருசா இருந்தா தான் நடிப்போம்.
என்ன வண்டி?
ரயில்ல விழுந்து.
கைஸ், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று ஒரு பழமொழியை தான் போட்டேன். அதுவும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து எவ்வளோ தூசணங்களால் பேசிக்கொண்டு என்னை ஏசிக்கொண்டு தண்ட குருநாதர் தான் அந்த கள்ளன் என்று நிறைய பேர் தொப்பியை போட்டு போகிறான். பாவண்டா நீங்கள் எல்லாம். எங்கே இருந்துடா உங்களுக்கு இப்படி ஐடியா எல்லாம் வருது? அந்த வடிவேல்ட கையால் கொஞ்சம் பேர் இருப்பானோலே, அந்த மாதிரி தான் இவனோல். குருநாதர் நம்ம குருநாதரா, நம்ம குருநாதர் தான் அப்படின்னு போட்டு கொடுப்பானோல். அதை மாதிரி அந்த கள்ளன் யாருன்றதை நீங்களே சொல்கிறீங்களேடா, இது உங்களுக்கே அடுக்குதா? இந்த கொமெண்ட்லையும் பாருங்க, வந்து பேரை வாசிச்சு சொல்லுவானோல், இல்லாட்டி எனக்கு ஏசுவானோல். என்ன காரணம்னா அந்த கல்லன்ட்டால பிச்சை வாங்கி பொழைக்கிறவனோல், பாவம் இவனோல். அடே உழைக்க போங்கடா, தொழில் செய்யுங்கடா, சம்பரிங்கடா, அதில் கொடுங்கடா மக்களுக்கு. அடுத்தவன் காசில் சதக்கா கொடுக்குறதுன்னு சொல்லி ஏமாற்றி அதில் களவாண்டி தின்றதை விட நல்லண்டா பிச்சை வாங்கி பொழைக்கிறது, அல்லது உங்களோட எங்கேயாவது அனுப்பி பொழைங்க, அதை செய்யுங்கடாப்பா நீங்கள். அல்லா அல்லா, உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.